வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பேருந்தில் பயணம் செய்வது போன்று கனவில் தோன்றினால் என்ன பலன் என்று பார்ப்போம். பேருந்தில் பயணம் செய்வது போன்று கனவில் தோன்றுவது நல்லது அல்ல. பேருந்தில் பயணம் செய்வது போன்று உங்களுக்கு கனவில் தோன்றினால் உங்களது எண்ணத்திற்கேற்ப நீங்கள் செய்யும் முயற்சிக்கேற்ப அதன்படி நஷ்டத்தை கொடுக்கும். இவ்வாறு நம் வழிபடும் தெய்வம் நமக்கு வரப்போகும் துன்பத்தை முன்கூட்டியே நம் கனவின் மூலம் தெரிவிக்கும். உதாரணமாக, தொழில் செய்ய முயற்சிப்போர் பேருந்தில் பயணம் செய்வது போன்று கனவில் தோன்றினால் தன் முயற்சியிலிருந்து பின்வாங்குவதே நல்லதாகும். நீங்கள் பேருந்தை தள்ளுவது போன்று கனவில் தோன்றினால் நீங்கள் செய்யும் தொழிலில் சிறு முதலீடை மட்டும் கடின உழைப்பினால் பெற முடியும். கனவு என்பது சாதாரண பிரம்மை என்று எண்ணிவிடாதீர்கள். நாம் செய்யும் அவசர புத்தியினாலும் ஆசையினாலும் நாம் சேர்த்து வைத்த பொருளும் நம் முன்னோர்கள் சேர்த்து வைத்த பொருளும் நஷ்டத்தை அடைந்து வாழ்க்கையே தலைகீழாக மாறி ஊர் விட்டு ஊர் சென்ற பல நபர்களை நான் பார்த்துள்ளேன். விவசாயம் செய்வோருக்கு இதுபோன்று கனவில் தோன்றினால் சற்று கால தாமதம் செய்து பயிரிட வேண்டும். உங்கள் அன்றாட உறக்கத்தின் போது ஏற்படும் கனவுகளின் பலனை அறிந்து கொள்ள லைக் அண்டு சப்ஸ்கிரைப்.